விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
நேற்றைய நாளில் பத்தாவது நாடாளுமன்றத்தினுடைய கன்னி அமர்வு ஆரம்பமானது. ஆடம்பரம் இல்லாமல் அமைதியாக சாதாரணமாக வழமைக்கு மாறாக நடந்தது. இதில் இன்னொரு விஷயத்தை நான் உற்று அவதானித்தேன்.
ம்
வழமையா அந்த அமர்வெல்லாம் முடிந்த பிறகு கூட்டத்தொடர் ஒத்திவைக்கப்படும் நடிலான் ஒத்திவைக்கப்பட்ட பிறகு ஒரு தேநீர் உபசாரம் வழங்கப்படும்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அந்த எல்லாருக்கும், எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும், மற்றது வந்திருக்கின்ற விருந்தினர்களுக்கும் வழங்கப்படும்.
ம்
இப்ப நேற்றும் அப்படி வழங்கப்பட்டது. இப்ப வழமையாகவே அவ்வாறு அந்த விருந்து உபசாரம் வழங்கப்படுகின்ற நேரத்தில், அந்த தேநீர் உபசாரம் வழங்கப்படுகின்ற நேரத்தில் இந்த ஜேவிபி தரப்பினர் இருக்க மாட்டார்கள்.
ம்
குறிப்பாக அவர்கள் அங்கே அதை புறக்கணிப்பார்கள்.
ஆமாம் ஆமாம்.
நேற்று அவர்கள் அங்கே பிரதானமான அணியினராக இருந்தார்கள், என்பிபியாக.
ம்
அதே போன்று ஏனைய கட்சிகளும் புறக்கணிக்காமல் அனைத்து கட்சி உறுப்பினர்களும், பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர்களாக இருக்கலாம், வந்த விருந்தினர்களாக இருக்கலாம், எல்லாரும் ஒன்றாக சென்று தேநீர் அருந்தியதை காண முடிந்தது. அதாவது யாருமே மிஸ் ஆகல.
அதே மாதிரி ஜனாதிபதியுடன் புகைப்படங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டாங்க, வாழ்த்துக்களை எல்லாம் சொல்லியிருந்தாங்க.
இந்த ஒன்றா சேர்ந்து தேநீர் குடித்தது அப்படின்றது வரலாற்று முதல் தடவை நடந்திருக்கு. இல்லாட்டி யாராவது புறக்கணிப்பாங்க, புறக்கணிக்கும்.
ஓ, ஏதாவது ஏதா ஏதாவது ஒரு அணி வந்து புறக்கணிக்கும், அரசியல் கட்சி புறக்கணிக்கும். ஆனால் இந்த முறை அப்படி இல்லை. அதற்கு வழமைக்கு மாறாக அனைவருமே பங்கெடுத்திருந்தார்கள். என்ன அதானே சொல்ல வாரீங்க?
எல்லாம் யோசிப்பாங்க, என்னடா தேநீர் குடிக்கிறத கூட கவனிச்சிருக்கிறாங்கடா இவங்க. நாங்களும் அப்படிதான் விட்ட மாட்டோம், எதையும் கவனிப்போம்.
அதுதான் நிறைய விஷயங்களை நாங்கள் நேற்றைய தினம் நீங்க சொன்னது மாதிரி பல விஷயங்களை உற்று நோக்கி இருந்தோம்.
உம்
நல்ல விஷயங்கள், அதாவது தொடர்ந்து நாங்கள் தான் வலியுறுத்தி கொண்டிருக்கோம். நாட்டு மக்களுக்கு நல்லது நடந்தால் சந்தோஷம் தான் எல்லாரும்.
உம் இனவாதத்தை மதவாதத்தை அடையாளப்படுத்தி கொண்டு ஆட்சியை கைப்பற்றுறது அல்லது அரசியல் செய்யறதுக்கு இனி ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று சபையில் உரையாற்றுகின்ற போது குறிப்பிட்டிருந்தார்.
ம்
அது மிக முக்கியமாக பலராலும் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை பிரயோகமாக இருந்தது. அது நடைமுறைக்கு அப்படி வர வேண்டும் என்பது நிறைய பேருடைய பிரார்த்தனையாக இருக்கிறது.
ம் பயங்கர மழையாம் யாழ்ப்பாணத்துல, பல குடும்பங்கள் கடும் மழை, அது பயங்கரமா இருக்கும்.
பயங்கர மழையாண்டா அது எப்படி இருக்கும் கொஞ்சம் கடும் மழை. ஓ, அந்த மாதிரி காற்றோடு வீசுற மழை.
அந்த மாதிரி காற்றோடு கடும் மழை, நிறைய இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியதாக சொல்லப்பட்டிருந்தது.
ரைட். ம்
கிட்டத்தட்ட அறுநூற்று ஐம்பது குடும்பங்களுக்கு மேல் பாதிப்படைந்துள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தை தாண்டி ஏனைய இடங்களிலும் எல்லா இடங்களிலும் பரவலாக மழை தான். என்ன
ம் எதிர்பாராத நேரங்கள்ல மழை உள்ளாகுது அப்படின்றதும்
அந்த எந்த விதமான ஆயத்தங்களும் இல்லாம போவோம், திடீரென்று பெஞ்சா என்ன செய்யறது என்ன?
ம் அதுதானே.
அப்ப இன்றைக்கு இன்றையிலிருந்து உங்களோட வீட்டுக்கெல்லாம் கொஞ்சம் விடுதலை கிடைக்க மா விடுதலையா அல்லது என்ன மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி?
பொதுவா நான் என்ன அப்படிதான் நினைக்கிறது, வீட்டை மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டு பார்க்கணும்.
ஏன்னா இன்றையிலிருந்து பாடசாலைக்கு விடுமுறை.
ஆமா ஆமா.
ஜனவரி அடுத்த வருடம் இரண்டாம் தேதி தான், ஜனவரி இரண்டாம் தேதி தான் ஆரம்பமாகும் இல்லையா?
உம் ஆரம்பமாகிறது இப்படித்தானே. இந்த அதாவது அரச அரசு அனுசரணையில் இயங்குகிற பாடசாலைகளுக்கு தான் இன்றோடு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
ஆகவே இன்று பிள்ளைகள் உற்சாகமாக சந்தோஷமாக தங்களுடைய நண்பர்களோடு இன்றைக்கு கொண்டாடி மகிழ்வார்கள். வெயிலா மழையாண்டெல்லாம் பார்க்க மாட்டாங்க இன்றைக்கு.
ஓ, என்ன அது பொதுவா அப்படித்தான் எல்லாரும்.
இப்போ நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது இந்த இலங்கையில மழையை பற்றி நீங்கள் பேச சொன்னீங்க, அப்புறம் நானும் சேர்ந்து பேசினேன். இப்போ பிலிப்பீன்ஸ் பக்கம் போனீங்களா அங்கே ஒரே மழையாக தான் இருக்கு.
ம் ம், ம்.
ஆ
அங்கேயும் கடுமழை தான்.
அங்கேயும் கடும் மழைன்னா அங்க இங்க மாதிரி மழை இல்ல.
ஆ.
ஒரு மாதத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெய்யுதுன்னா யோசிச்சு பாருங்க.
ஒரே நாள்ல கொட்டி தீர்த்துட்டு.
அதால கடும் வெள்ளம், அங்கே மக்கள் பாதிப்புக்குள்ளாக இருக்கிறார்கள்.
ம்.
ஆஹ், அதாவது ஒரே மாதத்தில் ஆறு மிகப்பெரிய சூறாவளிகள் அங்கே தாக்கியிருக்கு.
ம்.
அந்த அளவுக்கு தொடர்ச்சியாக இது இன்றைக்கு நேற்றல்ல, கடந்த சில ஒரு வாரமாகவே இது பெரிய பேசு பொருளா இருக்கிறது பிலிப்பீன்ஸ். அங்க நேற்று கூட நான் பார்த்து நினைச்சேன் சில வேளை நேற்றோடு சரி முடிவுக்கு வந்திருக்கும். ஆனா பிலிப்பீன்ஸில் இப்போதும் இப்போது வரைக்கும் மழை தொடர்ந்து இருக்கிறது அப்படின்றதான் அங்க இருக்கிற பிந்தி கடத்த செய்தியாக இருக்கு.
ம்.